வணக்கம் கடந்த பத்தொன்பதாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே அதன் தலைவர் என்ற வகையிலே நானும் பொதுச்செயலாளர் ரிசுமந்தரன் அவர்களும் இனிய எங்களுடைய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதி அமுக்க பாரத நாயக்காவை சந்தித்து நடாத்திய பேச்சுவார்த்தை தொடர்பாக பல கருத்துக்கள் பிற விமர்சனங்கள் தெரிவித்து வரப்படுகின்றன சில விடயங்கள் த தொடர்பாக தவறான கருத்துக்கள் தவறான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுவதை தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் அதன் தலைவர் என்ற வகையில் எனக்கு உண்டு உண்மையாக அருகு குமார் திசாநாயக்காவது இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தேதி நடந்த தேர்தலில் தெரிவு செய்யப்பட்ட ஒரு வருடமாக அவரோட சந்திப்பு ஒரு ஒரு முக்கியமான கட்சி என்ற வகையில் தமிழ் தேசிய கட்சி சார்ந்த எட்டு பாராளுமன்றத்திற்கு பாரிய பிரதிநத்தை கொண்ட கட்சி என்ற வகையிலும் ஒரு ஜனாதிபதியோடு முக்கியமான விடயங்களோடு கலந்து பேசுவோர் அரசியல் கட்டாயம் என்பதால் அவருடைய கலந்து பேச வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்பட்டிருந்தது அந்த வகையில் ஒரு வருடம் பூர்த்தியாகின இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி ஜனாதிபதிக்கு நாங்கள் அதில் சந்திக்க விரும்புகிறோம் எங்களுடைய தேசிய தமிழ் தேசிய பிரச்சனைகள் தொடர்பாக சந்தித்து பேச விரும்புகிறோம் என்று அவருக்கு கடிதத்தை நானும் சுதந்திரவர்கள கையெழுத்து வச்சு அனுப்பியிருந்தோம் ஆனால் அது தாமதப்பட்டு கொண்டே வந்தது இருந்தாலும் பின்னாலே ஒரு சந்திப்பில் சந்தி ஒரு ஒரு நிகழ்வில் சந்தித்த பொழுது அதை பற்றி நினைவு கூட்டிய பின்னர் எங்களுக்கு பத்தொன்பதாம் தேதி சந்தர்ப்பம் தரப்பட்டது சந்திப்புக்காக ஜனாதிபதியினுடைய அழைப்பு தழும்பியில் தான் நாங்கள் சந்தித்தோம் ஒரு அரசியல் கட்சி என்ற வரையில் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி பேச வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு அது அந்த வகையிலே தான் ஒரு கட்சி என்ற வகையில் எங்களுக்கு இருக்கின்ற தனித்துவ உருத்து ஒவ்வொரு கட்சிக்கும் அந்த உருத்துண்டு அந்த உருத்திலே நாங்கள் சென்று ஜனாதிபதியோடு பேசினோம் அதில் சில ஒரு கேள்வியில் சொல்லப்படுகிறது இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் கடிதத்தை அனுப்பியது ஊடகத்திலே வந்தது அதன் பின்னாலே நாங்கள் ஏனோருடைய பேச விரும்பினோம் உண்மையாக ஒற்றுமையோடு செஞ்சிருக்கலாம் என்று சொல்கிறவர்களுக்கு நான் சொல்லக்கூடிய பாதை நான் ஜனவரி மாதத்திலே எல்லா முக்கியமான எல்லாரோடையும் பேசினேன் கூட்டாக செயல்படுவோம் வீடு வீடாகவும் சென்று ஒரு தரம் ஒத்துழைக்கவில்லை ஆதரிக்கவில்லை ஆகவே நாங்கள் கட்சி என்ற வகையில் செயல் செயல்பாடுகளை முன்னெடுக்க வேண்டிய கட்டாயம் எங்களுக்கு உண்டு அதை நாங்கள் நிறைவேற்ற வேண்டிய தேவையும் இருக்கிறது அந்த வகையிலே தான் ஆனால் கூட்டாக செயல்படுவது என்பதிலே எங்கள் தெளிவான நிலைப்பாடு ஸ்திரமானது அதில் எந்த மேற் கிடையாது அந்த வகையிலே தான் நாங்கள் பே சந்தித்தோம் சந்தித்த பொழுது இந்த பேச்சுவார்த்தை அங்கே முதலிலே ஆரம்பித்தவனே நான் தான் கட்சித் தலைவர் என்ற முறையிலே முதன்மை ஆசனத்தில் இருந்து நான் உண்மையாக அந்த கருத்தை நான் சிங்களத்திலே தான் ஆரம்பித்தேன் ஆரம்பித்து நான் மிக தெளிவாக அவருக்கு ஒருவர்களுடைய தமிழரசு கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடு கொள்கை என்னன்றதை ஆங்கிலத்தில் வரையறுத்தேன் நான் இன்பம் சொல்கிறேன் அவ்வாறான ஒரு வரையறைப்பு இதுவரையிலே அவ்வாறு நடைமுறவில்லை நாங்கள் சமஸ்டி என்று எல்லாம் சொல்லி கொண்டு வந்த அதிகாரப்பேர் இரண்டு வசனத்துக்குள்ளே அதை நான் சொன்னேன் அதாவது அது எங்களுடைய அறிக்கையிலே அதுக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு அதாவது தி எக்ஸாக்ட் இது ஆங்கிலத்தில் இருக்க நான் திருப்பி சொல்கிறேன் இந்த அறிக்கையிலே எங்களுடைய அறிக்கையில் தி எக்ஸாக்ட் வேர்ட்ஸ் ஆஃப் ஆ பார்ட்டி பிரசிடண்ட் இன் இஸ் ஓப்பனிங் ரிமார்க்ஸ் வேர்ட் நான் ஆரம்பத்தை முதலாவது அந்த கலந்துரையாடல ஆரம்பித்து வைத்ததே நான் தான் அதில் நான் முதலாவது எங்களுடைய கொள்கையை வரையறுத்து சொன்னேன் த கோர் பாலிசி ஆஃப் தி ஐடி கேஏ இஸ் என்வோக்கபுள் பவர் ஷேரிங் வித்ன் த ஃப்ரேம் ஒர்க் ஆஃப் அன் அன்டிவைடட் கண்ட்ரி இட் டு பி ஆன் த பேசிஸ் ஆஃப் அ ஃபெடரல் ஸ்ட்ரக்சர் பை ஒட் அவர் நேம் ஒன் மே குவாலிட் அதாவது எங்களுடைய அடிப்படை கோட்பாடு தமிழக கட்சியின் அடிப்படை கோட்பாடு என வகையில் ஒரு பிரிக்கப்படாத நாட்டுக்குள்ளே மீளப்பட முடியாத அதிகார பகிர்வு அது சமஸ்தி கட்டமைப்பின் அடிப்படையிலாக இருத்தல் வேண்டும் அது என்ன எந்த பெயரில் அழைக்கப்பட்டாலும் என்றது என்னுடைய அதாவது அதாவது சமஸ்தி கட்டமைப்பு சொல்லியிருக்கிறோம் மீளப்பட முடியாத சொல்லியிருக்கிறோம் பிரிக்கப்படாத நாடு சொல்லியிருக்கிறோம் என்ன பேருந்து அழைக்கப்பட அதிகார பயிர் தான் சொல்லியிருக்கோம் தெளிவாச்சும் இதில் எந்த இடத்திலேயாவது நாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்கிறோம் என்றோ அந்த கருத்தில் கிடையாது அல்ல சமஸ்தியை கைப்பட்டுக் கொண்டோம்ன்றது கிடையாது இல்லை சமஸ்தியை தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம் அந்த ஆரம்பமே அதன் அடிப்படையில் தான் இந்த பேச்சுவார்த்தைகள் நிகழ்ந்தன அப்போ அதிகார பகிர்வு அல்லது அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்னன்றதில் சந்தர்ப்பங்கள் நானே முதலே சொன்னேன் நாங்கள் இதன் அடிப்படையில் பண்டா செல்வா செல்வா பண்டார நாயக்காவோட பேசினோம் டட்லியோட பேசினோம் மஹிந்தாவோட பேசினோம் ரணிலோட பேசினோம் அப்படியே இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து இப்பொழுதும் அந்த பேச்சுவார்த்தை தொடங்கினா அதில் நான் முன்னோக்கிய நான் சொன்னேன் அவன் இது ஒரு சந்திப்பு தான் என்ற தான் அந்த பேச்சுவார்த்தை நகர் நகர்ந்தது மிக முக்கியமான விடயங்கள் அம்சங்கள் பல இடங்கள் இருந்தால் அதை நாங்கள் பரிசீலிக்கலாம் என்ற கருத்து சொல்லப்பட்டதே தவிர திரு கஜேந்திரகுமாரும் கஜேந்திரனும் சொல்கிறது போல நாங்கள் தமிழரசு கட்சி தமிழினத்துக்கு துரோகம் செய்த என்றெல்லாம் அது அபாண்டமானது விஷமத்தனமானது ஏன்னா எந்த இடத்துலையும் குறிப்பாக நான் பொறுப்போடு சொல்கிறேன் சமஸ்தி வலியுறுத்தினேன் முதலாவது அதுதான் எனக்கு கோர் பாலிசி என்று சொன்னேன் அடிப்படை கொள்கை என்று சொல்லியிருக்கிறேன் ரெண்டாவது சமஸ்தி கட்டம் என்று பேசியிருக்கிறேன் அவன் இதெல்லாம் இப்படியான நிலைமையில் ஆனால் திரு ராஜேந்திரமான இன்னும் ஒன்று சொல்கிறார் நாங்கள் போனால் அரசியல் அமைப்பு அரசியல் அமைப்பு சம்மந்தமாக மட்டும்தான் பேசப்படுவார் அப்படி இல்லை நாங்கள் எங்களுடைய கொள்கை கண்கள் கண்டத்தில் கோட்பாடுகள் இருக்கு கொள்கைகள் இருக்குது அதன் அடிப்படையில் நாங்கள் தனியாக அதை மட்டும் பேசிக்கொண்டிருந்தால் கடைசியாக கடல்வாத்தம் கடல் வத்தம் எடுத்து கொக்கு உடல் பெற்றி போன மாதிரி முடியாது அதுவும் பேசுகிற பொழுது ஏனையவும் பேச வேண்டப்படுது அது எங்கட கொள்கை அது யாரும் கேட்டு உட்படுத்த முடியாது அது எங்கட கொள்கிற ஆனால் ஏ அதே நேரம் க கைந்தவர்களுக்கும் நாங்கள் போகிற வேண்டிய வைத்து கொண்டால் கூட நாங்கள் நிச்சயமாக மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்றும் மாகாண சபை முறை வலியுறுத்தப்படுத்த வேண்டும் என்றும் அது எங்களுடைய இலக்கு பேச்சுவார்த்தையில் அடிப்படையான நோக்கம் ஆனால் அவர் மாகாண சபையை வேண்டாம் என்றவரோட பேசி கொண்டு போய் முறை கொண்டு கொண்டிருக்க முடியாது இருந்தாலும் அப்போ அப்படியான ஒரு நிலையில் நாங்கள் தெளிவாக இது தெளிவு மக்கள் இதை புரிஞ்சுகொள்ள வேணும் எந்த சந்தர்ப்பத்திலும் அவர்கள் சொல்கிற மாதிரி ஒற்றையாட்சியை ஏற்றுக்கொள்றேன் எங்கேயாவது இருந்தால் சொல்லடும் பாப்போம் ஏன்னா பதிவு ஜனாதிபதி சேலத்தில் இருக்குது நாங்கள் பேசுகிற பதிவுக்குரிய பதிவு அவ்வளோ இருக்குது என்ற பேச்சை நாங்கள் எடுக்கலை சமஸ்தியை சமஸ்தியை தான் வலியுறுத்துகிறோம் பேந்த கைப்படுறது அப்போ இப்படியான ஒரு அமாண்டமான கருத்துக்களை முன்வைக்கப்படாது மற்றது அவர் அது வந்தால் அரசியல் தீர்வு வந்தால் ஏனைய பிரச்சனைகள் தீர்வுனால் அதுக்கடையில் எல்லாம் முடிஞ்சுவோம் ஆகவே நாங்கள் அந்த தெளிவான நிலைப்பாட்டிலே தான் இருந்தோம் அதே நேரம் மற்றவர்களோடு பேசுகிறேன்னா பேசினோம் இப்பொழுது நாங்கள் தமிழ்த் தேசிய ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு நாங்கள் அழைப்பு விடுத்திருந்தோம் ஒரு கடிதம் மூலம் அவர்களுக்கு ஏழு பதினொன்றில் இந்த மாதம் ஏழாம் தேதி அழைப்பு விடுத்திருந்தோம் அந்த வடிவத்தில் மிக தெளிவாக நாங்கள் சொல்லியிருந்தோம் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமான சகல பொது வடியங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது கால உணரப்பட்டது இதற்காமையே ஒரு பூர்வாங்க கலந்துரோட தங்கள் கட்சியுடன் நடத்துறதுக்கு உத்தேசிக்கப்பட்டுள்ளது என்றுதான் டிடிஎனிக்கு நாங்கள் அதாவது கடிதம் இல்லை இதே கடிதத்தை தான் கஜந்திரகுமாரி நாங்கள் இப்பொழுது பத்தொன்பதாம் தேதி கொடுத்துறாங்க இதில் என்ன விடியம் என்றால் பொது விடியங்கள் தமிழ் தமிழ் தேசிய கட்சியை முக்கியமான சகல பொது விடியம் பொது விடியத்தில் அரசியலமைப்பும் வரும் மாகாண சபை தேர்தலும் பெறும் காணி மடையங்களும் பெறும் நாங்கள் பேசியிருந்தாங்கள் காணி மடியம் பேசியிருந்தாங்கள் இடப்பெயர்வு பேசினாங்கள் மற்றது அரசியல் கைதிகள் பற்றி பேசினாங்கள் பற்றி பேசியிருந்தாங்க காணி குடிவு எல்லாத்தையும் பேசினாங்க அதெல்லாம் தேவைதானே அன்றாட தேவை ஆகவே அந்த முடியங்களை பற்றி அரசியலமைப்பு அரசியலமைப்பு சம்பந்தமாக நாங்கள் அதுக்கு பேசுகிறதுக்கென்று நாங்கள் போகில்லை அது அதில் அந்த அந்த அவருடைய கொள்கையோடு அல்லது கோட்பாடோடு அல்லது கொள்கையோடு இணங்கித்தான் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தணும் மட்டும் இல்லை ஆக நான் இன்னும் சொல்ல வரேன்டா இப்படியான விஷமத்தனமான கருத்துக்களை சொல்லி ஒரு கொச்சப்படுத்துறது சரி நான் இப்பொழுது கூட மிக அடக்கமாக பண்போடும் மரியாதையோடு தான் சொல்கிறேன் ஏனென்றால் நான் இன்னும் எதிர்பார்க்கிறேன் இப்போ டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேச போகிறோம் நிச்சயமாக பேச்சுவார்த்தைக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கு அநேகமாக நாங்கள் அடுத்த மாதம் முற்பதியில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது சந்திக்கக்கூடிய ஒரு மா அரை அளவுக்கான தீர்மானத்துக்கு வந்துட்டோம் அவர்களும் எங்களோட உறவாடு பேசக்கூடோம் பேசி நாங்கள் பொது விடங்களே தான் பேசக்கூடோம் தனியாக அரசியல் ஏற்கனவே கதந்தோரமாக எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருந்தது என்றால் அவர் எங்களுக்கு அழைப்பு விடுத்தது ஏக்கிய ராஜ்யண்ட அரசியலமைப்பு பாராளுமன்றத்துக்கு வருகப்படுது அதை எதிர்க்கிறது அது வராது என்று நான் தெளிவாக சொல்கிறேன் ஐக்கிய ராஜு என்ற பிரஜனையை இல்லை என்று சொல்கிறேன் நானும் தலைவர் தானே நான் இந்த மேட்டுக்குடியில் இருந்து வர இல்லைன்ற அதுக்காக நான் சொல்கிறதே இருக்கேன் அதோ அப்படி ஒரு ஆள் வர இது சராசரி மக்களுடைய கட்சி அதில் ஒரு ஆள் தான் நான் சொல்கிறதா கட்சி தலைவராக தான் இருக்கிறேன் ஒரு வருஷமாக கட்சியாளர்களாக கொண்டு போயிருந்தேன் தானே இல்லையான்னு நீங்கள் சொல்வீழா உங்களை மேட்டுக்குடியில் அது எனக்கு பணக்கார மாட்டுக்குடியலன்ற கதை தான் சரியான கட்சி சரியில்லைன்னா நாங்கள் போகிறோம் இப்போ நான் என்ன சொன்னேன் தெளிவாக சொல்கிறேன் அது மாதிரி இல்லையே அது இப்போ இன்றைக்கு இப்போ ஒன்றரை இல்லைன்னு புரிஞ்சுகோன்னு இந்த பேச்சுவார்த்தை முடிஞ்ச பிறகு ஜனாதிபதி விடுத்த அறிக்கையில் தெளிவாக ஒரு இருக்குது அதில் மிகத் தெளிவாக சொல்லப்படுகிறது மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியல் ஒன்றின் அவசியம் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டதோடு வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதால் அதற்காக புதிய அரசியல் தீர்வு நோக்கி செல்ல வேண்டும் என அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அருள் திசா நாயக்க இங்கு குறிப்பிட்டார் அப்போ அவர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாறு பத்தொன்பதாம் ஆண்டு வரவேண்டும் அவர் அதெல்லாம் சொல்லலை ஒரு வேளா கதைக்கு இல்லை அவர் ஒரு புதிய அரசியல் தீவை நோக்கி செல்ல வேண்டும் தான் அவர்கிட்ட கருத்து புதிய அரசு எப்படி என்னென்னு சொல்லிட்டு வரணும் நான் முதலே திருப்ப திருப்ப சொன்னேன் நான் அவருடைய வரவும் வரட்டும் அதுக்கு பிறகு நாங்கள் பேசலாம் என்று சொன்னால் நாங்கள் இப்போ அதுக்கு மறப்பில்லை அது வராமல் ஒரு வரைய வேணும் நாங்கள் அரசாங்கம் எங்களோட நாட்டுக்கு அரசாங்கம் அரசியலை விரைதல் இல்லையே அப்போ இந்த நாட்டு ஜனாதிபதி இந்த அரசாங்கம் ஒரு அரசியல் தீர்ப்பை தீர்வை முன்னைத்தால் அதன்படி நாங்கள் விமர்சி இருக்க வேண்டியது என்னோட இழைப்பாடு ஆனால் அவர் இல்லை இல்லை நாங்கள் ஒரு அரசியல் அரசியலை வரைய வேணும் ஏ அது அதே பிள்ளையான விரைவு அணுகுமுறை தானே ஆகவே இதை வச்சு கொண்டு இல்லை அவரை கூட்டிக் கொண்டு போகணும் இவரை கூட்டிக் கொண்டு போய் இல்லை விட்டுட்டு போயில்லைனா இது கட்சி எங்களுடைய உரிமை எங்களுடைய பயனெட்டு நாங்கள் அதனால் இழமாப்போட கதைக்கு இல்லை தமிழர் கட்டி இருமாப்போட கதைக்கு இல்லை ஆனால் எங்களுக்குண்ட பொறுப்புண்டு இருக்குது ஒரு வருஷமாக காத்திருந்து ஜனாதிபதிபாடு போய் கதை தரணும் இருபத்தி இருபத்தி ரெண்டாந்தேதி எழுதின கடிதம் வந்தால் தானே அப்போ இன்னைக்கு இப்போ இருபத்தி ரெண்டு செப்டம்பர் ஒக்டோபர் நவம்பரெலாம் நாங்கள் போகிறோம் இவ்வளவு நாள் இருந்தால் மற்றவர்கள் கூட எங்களோட காய்ச்சர்களெலாம் தானே அது செய்யலையே செய்யாமல் எங்களை கூப்பிட கூப்பிடலைய அவையால் அவையெல்லாம் சொல்ல மாதிரி அவையே கூப்பிட இல்லை இதையும் கூப்பிட இல்லை விட்டுட்டு போனீங்க தனியாக அண்டெல்லாம் பேச முடியாது இப்போ நாங்கள் முயற்சிக்கிறோம் கவிதர்மார் அவர்கிட்ட எழுதியிருக்கிறோம் நான் இப்பவும் கொஞ்சம் வழக்கமாக பேசுகிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நாங்கள் இன்னும் எங்களுடைய ஒற்றுமையாக செயல்பட வேணுமென்ற ஒரு ஒரு எங்கள்கிட்ட இருக்குது அவர்களுக்கும் தெரியும் நான் எல்லா என்ன பேட்டி ஒரு ரெண்டு ஒரு பேர் விசாரிக்கிறதுனா தெரியும் வெளியில இருந்து முயற்சிதான் தெரியும் நான் ஒருத்தரைக்கும் மறுமடி சொல்கிறேன் ஏன்னா அடிச்சு அவங்க கொண்டு போகிறேன் அதை சொல்லி போட்டு போ அண்டு தான் கொண்டு போகிறோம் அதே மாதிரி கயேந்திரகுமார் நடிகை எங்களை அடிக்கிறத தவிர்க்க வேண்டும் நான் திருப்பேன் நியாயமான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ளலாம் இந்த விமர்சனங்கள் முழுக்கமே பிள்ளை அது இஞ்சி அவர் விமர்சிக்கிறாருன்னா அங்கே கயந்திரம் அங்கே கொக்கத்திரிச்சேரியில் போய் அங்கே அவருன்னு ஏதான்னு சொல்கிறார் திருவகம் என்ன துரோகம் உங்களுக்கு ரெண்டு மூணு சொல்லி தான் தெரியும் திருவோகம் அது அடி சொல்லி காட்டி கொடுத்தான்னு துரோகம் செய்தான்னு துரோகி அப்படின்னு சொல்லி தான் தெரியும் அது நெடுங்காகவே எடுபடாது எங்களில் நாங்களும் மக்களுக்கு இனி மறுபடியும் சொல்கிறது தயாராக இருக்கிறோம் நான் பொறுப்பாக சொல்கிறேன் இல்லை இந்த தமிழரசு கட்சியின் தமிழ் பதிலெண்டு சொல்கிறதில்ல அது டெக்னிக்கலியாக நாங்கள் பதிலெண்டு சட்டப்படி நான் தான் தெரியல ஜாப்பின் படி அப்போ சட்டப்படி தெரிவித்து இல்லைன்னு அங்கேயும் ஒருத்தர் நீதிமன்றத்தில் சொல்கிறேன் எங்களுக்கு யாப் எல்லாமே தெரியும் அதன்படி தான் எல்லாம் செய்கிறேன் முக்கு போட்டு முக்கிக் கொண்டு இருக்க வேண்டியது வேறு யாங்க ஒன்றும் செய்யலை நான் ஒன்றும் பிள்ளையான அறிவியல் செய்யவில்லை பதிலெண்டு எனக்கு கொஞ்சம் தரம் குறைஞ்சி போடுறேனா எனக்கு தெரியும் ஏ நான் போட்டு வச்சுக்கிறேன் ஆனால் யா படி நான் தான் தலைவர் யா படி சுமந்தரம் தான் பதிவு செய்யலை இதில் எந்த பிள்ளைகள் கிடையாது அதை ஏற்றுக்கொண்டு அதுவும் குறிப்பாக தேர்தல் ஆணையம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஏற்றுக்கொண்டு கண்டிதாகவும் தந்துடுது ஏப்ரல் மாதத்தில் இதெல்லாம் தேவையில்லாதவையில் நான் இப்போ சொல்கிறேன் உங்களுடைய எல்லா கட்சிகளுடைய இணைந்து செயல்படுது தார் அதுக்கான ஏற்பாடு செய்கிறதுக்கு நான் முன்னிக்கிறேன் இப்போ கதைச்சிருக்கேன் இன்றைக்கு கூட சுகமான ன்எ படி இருக்க நல்ல ஒற்றுமையான சந்தோஷமான ஆரோக்கியமான தொடர்பாடுகள் இருந்திருக்கு டிடிஎன்ஏ செயலாளரோடு அப்படி தான் இருக்கணும் அந்த மாதிரி நாங்கள் குறைபாடுகள் இருக்கு அதனால குறைய சொல்லி பேசி போகலாம் கயந்தரகுமார் அவர்களும் ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம் அவர் மான சபை வேண்டாம்னு சொன்னால் நாங்கள் அதோட ஒத்து போயிடலாது அது ஒத்து போயிடலாம் ஏகே ராஜா இருக்குது ஏக்கிய ராஜா இருக்குன்னா அங்கே ஒன்று மில்லியன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ள இல்லாத மூஞ்சலாம் சொன்னால் ஒத்து போயிடாது அப்போ இதுகளெல்லாம் சமநிலைக்கு பேச்சு பேச்சுவார்த்தைக்கு போகிறதுக்கான ஒரு சூழலை ஏற்படுத்தினால் நாங்கள் ஒன்றாக செயல்படலாம் மற்றது தெளிவான இதையும் சொல்லி வைக்க விரும்புகிறேன் இதில் ரெண்டு இரண்டு கருத்து இருக்க தேவையில்லை அம்மிக்யூட்டி என்று சொல்லக்கூடிய இருக்க தேவையில்லை அந்தந்த கட்சியெல்லாம் இதில் என்னென்னா பொது விடயங்களை இணங்கி இணக்கப்பாட்டுடன் இதே கடிதம் ஹைந்தரவாதனுக்கு அனுப்பினாங்க ஒரே கடிதம் ஒரே வசதம் அதை கீழே வச்சு மேலே அவற்றை பேர் போட்டதே தவிர ரெண்டு கட்சிக்கும் அனுப்பினோம் அதே பரவிதான் அதாவது இணங்கி இணக்கப்பாட்டுடன் செயல்பாடு அப்போ அந்தந்த கட்சிகள் நீங்கள் நாங்கள் நாங்கள் எல்லோரும் அவரோட தனித்துவத்தை போடிக் கொண்டும் இழக்கப்பாட்டுடன் பொது விடயங்கள் பொது நிச்சயமாக அவங்க மதி உண்மையாக இந்த அதில் சுதந்திரன் அவர்கள் அதில் பாராளுமன்ற அந்த அந்த பேச்சுவார்த்தையில் சொன்ன பதினாலு விடயங்கள் இங்கே இருக்குது அதில் முதலாவது விடயமே பிரின்சிபிள் ஆஃப் சப்சிடியாரிட்டி டு அப்ளை சப்சிடியாரிட்டி என்றது அதிகார பகிர்வு எல்லா பகுதி எந்த அளவுக்கு எல்லையில் அந்த அதிகாரங்கள் பிரயோகிக்கப்பட வேண்டிய தேவையோ அங்கங்கே அது இந்த அமலருக்கு அது வழங்கப்படுதல் தான் சப்சிடியாரிட்டி இது இது இங்கே சிவஞானத்தேன்டையோ சுதந்திரன்றையோ அன்பகுமார் திசைநாயகோ இல்லை கவிதர்டோ இல்லை இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய ஒரு வரையறை வழிகாட்டல் சப்ஸ்டியாரிட்டி அப்போ அதிகார பயிர்க்காது ஒரு வழிகாட்டல் அதுதான் முதல் சொல்லப்பட்டிருக்கு அதில் மூன்றாவது மாகாணசபை தேர்தல் சம்பந்தமாக பேசப்பட்டிருக்கு மாகாணசபைக்கு அதிகாரங்கள் பயிரப்பட வேண்டும் என்று பேசப்பட்டிருக்கு அதில் ஒற்றையாட்சியாண்டு ஒரு சொல்லும் இந்த பயனாளில் இல்லை சமஸ்தியை குருறமென்றும் ஒரு பேச்சும் இல்லை சமஸ்டியாக அதில் பேசவே இல்லை சமஸ்தியற்கனவே இந்த கட்டமைப்பு எதுவாக இருந்தாலும் அதுவாக இந்த சொல்லில தொங்கிக் கொண்டு நிற்கலா அது இப்போ சொல்லில் தொங்குகிற வேலை தான் நடக்குது சமஸ்தியை விட்டுட்டியேன் சமஸ்தியை விட்டு ஆனால் இப்போ நான் தொங்கிடல அது ஏன்னா நான் சமைச்சி சொல்லிட்டேன் கிளியரா ஜனாதிபதிக்கு நேரையே சொல்லிட்டேன் நான் சொல்லியிருக்கிறேன் தெளிவாக இல்லையான்னு சொல்லிட்டு பார்ப்போம் அப்போ இப்போ தெரியல சமஸ்தியை விட்டுக்கிட்டே இல்லைன்னு சொல்லிக்கொண்டு மக்களுக்கு மாத்திரவே இல்லை அவை தயவு செய்து கதந்துடும் வேறையும் கவிந்திரணும் உங்களோட ஒரு நல்ல உறவோடு இனம் சார்ந்து செயல்படுறாங்க விரும்புகிறோம் எனக்கு நான் நினைக்கிறேன் எங்களுடைய கட்சியை பற்றி உங்களுக்கு இப்போ ஒரு வருஷம் தானே இது நாங்கள் சும்மாக தானே போகிறோம் ஆரோக்கியமாக தானே எல்லா எம்பி வேறுமே இந்த பேசுகிறேன் நீங்கள் கேட்டு பாருங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி யாராவது நாங்கள் ஒட்டியாட்சி எடுத்துக்கொண்டோமா இல்லை சமைச்சியை கைவிட்டோமா அண்டு கேட்டு உங்களுக்கும் உறவு எம்பி வேறு இருக்கிறேன் தானே எங்களுக்கும் உறவு உள்ளே இருக்கிறேன் இருக்கிறவங்க எல்லோரும் கேட்டு பாருங்க அப்படி சொன்னதாண்டு அப்படி இல்லாமல் சும்மா எழுந்த மரமாக செய்கிறது அதை பேந்து ஆய்வாளர்கள் அறிவாளர்கள் கட்டுரையாளர்கள் எல்லாம் அதை எடுத்துக்கொண்டு கக்கி போடுறது எங்களுக்கு எதிராக கக்கி துப்புறது எல்லாம் சரியான பிழை நாங்கள் ஓரளவுக்கு பொறுப்பாக தான் நடப்போம் விஷயம் தெரியாத ஆக்கள்னு நிற்கக்கூடாது அது தவறு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மேட்டுக்குடி பணக்கார்டிய அரசியல் இல்லை இப்போ இது நாங்கள் பணம் இல்லை தான் எங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது கதை கீழாமல் இருக்கிறனா காட்சியிலேயும் காசு இல்லை என்ன போன்ற ஆளுக்கும் காசு இல்லை நாங்கள் ஏதுவுமே பிச்சைக்காரன் சொல்ல மாட்டேன் கொஞ்சம் கஷ்டப்பட்ட நிதிவரம் இல்லாத ஆண்கள் நீங்கள் நிதிவரோ எல்லா ஊடகமே கூட்டமைப்பீர்கள் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் அதால் நாங்கள் இப்படி எப்பாவது ஒரு இடத்தை ஊடகங்களை கூப்பிட்டு அங்கே கருத்தை சொல்லுவோம் இனிமேல் எங்களை நீங்கள் யாராவது அடிக்க நினைச்சா நாங்கள் கொஞ்சம் மென்மையாக அடிப்போம் நிச்சயமாக நான் சொல்லி வைக்கமே எனக்கு தேவையில்லை ஆனால் ஒரு நியாயமாக இல்லாமல் எங்களை இனிமேல் தாக்காதீர்கள் உண்மையாக சொல்லுங்கள் பேசுங்க நாங்கள் அதுக்கான அடு ஆனால் இப்படி நீங்கள் இது ஒன்று சொல்ல சொல் எங்களோடு எங்களை நாங்கள் வா வாக்குவாங்க குறைஞ்சி வச்சோம் உண்மைதான் எங்களோ வாக்குவாதி குறைஞ்சா போச்சு ஆசனங்கள் குறைஞ்சான் போச்சு உங்களுக்கு உரிய இல்லையோ ஆ வா வாக்கெடுத்த கஜேந்திரம் வரைக்கும் போயிருந்தாரு முப்பது நேரம் இல்லையே அதுதான் நான் உங்களை சொல்கிறேன் இல்லையே அதை எங்களை எல்லோரையும் பாதித்த ஒரு விஷயம் கஜேந்திரமாரையும் பாதித்தது தானே இன்னும் எங்களையும் பாதித்தது தான் ஏன் நீங்கள் நாங்கள் அப்படி செய்யலை நீங்கள் எங்களை தோசி திட்டு திட்டுன்னு திட்டி விமர்சித்து க சப்பி கொண்டிருக்க அது யாருக்கு சாதமாக அமைஞ்சேன்னு நீங்கள் இப்போவாது என்ன சொல்லணும் அதுதான் என்பிபிக்கு சாதமாக அமைஞ்சவருன்னு மூன்று ஆசிரம் கொடுக்க வேண்டி வந்தேன் அதை இன்னும் விட்டுட்டு இப்போ அவங்களை நோட்டுறவேலான செய்கிறீர்கள் இது தவறு இதால் நீங்கள் தமிழனுக்கு தமிழ் இனத்துக்கு ஏதோ ஒரு சேவை செய்கிறீங்கன்னு நன்மைக்கிறேன் நினைக்கிறீர்கள் இல்லை இது பாதிப்பு தான் செய்கிறீர்கள் எங்களுக்குள்ளே அடிபடுறதை குத்துப்படுறதெல்லாம் தவறு அதை நீட் என்று சொல்லி இது ஒரு என்னுடைய இது ஒரு வேண்டுகோள் என்றுதான் நான் நினைக்கிறேன் அந்த மாதிரி தான் அதை காரணம் ஆனால் டெண்டு விடியன் தெளிவாக மக்கள் புரிஞ்சு கொள்ள வேணும் மீண்டும் சொல்கிறேன் சமஸ்டியை கைவிட மாட்டோம் இதை அடிப்படை கொள்ள கோர் பாலிசி என்று நான் சொல்லியிருக்கிறேன் அதை ஜனாதிபதிக்கு முன்னாரியே சொல்லியிருக்கிறேன் சமஸ்டி சொல்லியிருக்கிறேன் ஒற்றியாட்சியை பற்றி சமஸ்தியாக இருந்தாலே ஒற்றி மாற்றி ஒற்றையாட்சி இல்லை தானே பஞ்சனை ஏற்றி கொண்டு வந்துட்டாங்க துருவம் செய்துட்டாங்க தயவு செய்து தனிப்பாட்டுங்க ஒன்று சொல்லிக்கொண்டு இனிமேல் ஏதாவது இப்படி என்று வந்தால் ஊடகங்களில் வர நேரம் நானும் ஊடகங்கள் இல்லை எனக்கு இந்த கட்சி எனக்கு ஆக்கலை பற்றி கவரையில் கட்சியே முக்கியம் ஏன்னால் நானே உங்களைப் போல இன்னொருவா தேர்தலை நோக்கி க கற்றுற ஆள் இல்லை நான் எனக்கு நானும் எந்த பத்திலையும் தேர்தல் கேட்க மாட்டேன் ஆனால் கட்சியில் கை வச்சா அது எந்த க எந்த தரத்திலே அந்த வருகிறதோ அந்த தரத்தில் நான் பதில் சொல்லுவேன் அது தேவையில்லைன்னு நினைக்கிறேன் நாங்கள் இன்னொரு வகை ஒற்றுமையாக இனம் சார்ந்து கூட்டாக இணைந்து உங்கள் எங்களுடைய தளத்தில் நின்று கொண்டு பொது விடயங்களை உண்டாக நின்று பொது மையத்தில் இருந்து செயல்படுவதற்கு உங்களுக்கு அழைப்பு விடுகிறேன் ஏற்கனவே விட்ட அழைப்புகளுக்கு சாதகமாக பதிலளியுங்கள் ஏற்கனவே டிடிஎன்னே சாதகமாக அளிச்சிருக்கு மாதிரி தனியாக கடிதம் என்று சொல்லியிருக்கிறார் பார்த்து நார் ஒரு பேட்டியில் அதே அவர்களை ஏற்றுக்கொண்டு பேசலாம் குறைபாடுகள் தானே பேசலாம் பேச வேணும் வர வேண்டும் நீங்கள் கட்சியாக இருங்க நாங்கள் கட்சியாக இருக்கோம் பொது விடங்களும் டாப்போம் அந்த மாதிரி கிட்ட பின்ன பின்னா இனி டிஎன்ஏ அதில் டிடிஎன்ஏ டிஎன்ஏ அந்த பேரவை இந்த பேரவை இதெல்லாம் சரி வராது நீங்கள் நீங்கள் கூட கட்சியை வச்சுக்கொள்ளுங்கோ நாங்களும் வச்சுக்கொள்கிறோம் ஒன்றாக ஒரு தளங்களில் நின்று கூட்டு தலைமையாக இணைந்து செயல்படுறதுக்கான சூழலை உருவாக்கவும் அதற்கான ஒத்துழைப்பை பெற்றபடி இதாலையும் சொல்லிக்கொள்கிறேன் மக்களும் இந்த உண்மையை புரிஞ்சு கொள்ள வேணும் ச பிறகு சத்தம் போடுறது தான் வேண்டு நேக்க கூடாது நாங்கள் சில நேரம் அழைத்து பிறகு சத்தம் போடுறேன் இல்லைன்றதுக்காக நாங்கள் போய் பிள்ளை என்ன நினைக்க கூடாது நாங்கள் சத்தம் போடலாம் அது தெரியாததில்லை எங்கள் ஐம்பது வருஷம் நான் அரசியல் எனக்கு சத்தம் போடுறது தெரியும் அதெல்லாம் வேற அரசியல் என்னுடைய அமைதியாக எங்களை ஒத்துழைக்க வேணும் நாங்கள் ஒன்றாக செயல்பட வேணும் இணைந்தால் செயல்பட வேணும் என்பதை கருத்தில் கொண்டு இனியாவது நாங்கள் எல்லோரும் தமிழ் தேசிய கட்சிகள் முதலில் ஒரு கொ பொது விடியங்கள் பொது விடியங்களே எல்லாம் அடங்கும் அந்த சொல்லிலே எல்லாம் அடங்கும் அதை கருத்தில் கொண்டு பேசணும் வேண்டு கேட்டுக்கொள்கிறேன் நன்றி